வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். தேர்தல் பத்திர விவகாரமும் அக்னிபத் திட்ட எதிர்ப்பும் காங்கிரஸ் கட்சிக்கு உதவ போகிறதா? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்கொடை வியாபாரத்தை மறைப்பதற்காக பிரதமர் மோடி தனது முழு ஆற்றலையும் செலுத்தி இருக்கிறார். தேர்தலுக்கு முன் மோடியின் உண்மையான முகத்தை மறைக்க இதுவே கடைசி முயற்சி என்று பாஜகவை விமர்சனம் செய்திருக்கிறார் ராகுல் காந்தி. பிரதமர் மோடியை நோக்கிய ராகுல் காந்தியின் இந்த விமர்சனம் என்பது தேர்தல் பத்திர திட்டம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை மையமாக கொண்டது. தனிநபர்களோ நிறுவனங்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கும் நிதி பற்றிய விவரங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது என்ற நிலைமை இருந்தபோது அதை மாற்றி உத்தரவிட்டிருந்தது உச்சநீதிமன்றம். யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்தார்கள் என்ற விவரங்களை மார்ச் 6ஆம் தேதிக்குள் பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்துக்கு வழங்கிவிட்டால் சம்பந்தப்பட்ட விவரங்களை தேர்தல் ஆணையம் இணையத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டியது வரும். அப்போது கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கியவர்கள் பற்றிய விவரங்கள் பொதுவெளிக்கு வந்துவிடும். தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி பெற்றிருக்கும் கட்சிகளில் முதலிடத்தில் இருப்பது பாஜக. பெரிய தொழில் நிறுவனங்கள் பாஜகவுக்கு கணிசமான தொகையை தேர்தல் பத்திரங்கள் மூலமாக கொடுத்திருக்கின்றன என்ற செய்திகள் ஏற்கனவே வெளியில் கசிந்துவிட்டன. அப்படிப்பட்ட நிறுவனங்கள் எவை என்பது பற்றி அதிகாரப்பூர்வமாக தெரியாத வகையில் நிலைமை இருக்கிறது இப்போது. இதே நிலைமை நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரையில் நீடிக்கும் பொருட்டு செயல்பட்டிருக்கிறது பாரத ஸ்டேட் வங்கி. தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க ஜூன் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் கேட்டு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது அந்த வங்கி. ஜூன் 30ஆம் தேதிக்குள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துவிடும். ஆகையால் பாஜகவுக்கு எதிராக வீரியமான குற்றச்சாட்டை தேர்தலுக்கு முன்பு மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு காங்கிரஸ் கட்சியால் முடியாமல் போகும். அதனால்தான் பாரத ஸ்டேட் வங்கியின் அணுகுமுறையை பாஜகவின் தேர்தல் உத்தியோடு பொருத்தி பார்த்து அதற்கு தகுந்த வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது காங்கிரஸ். பாரத ஸ்டேட் வங்கியை எதிர்த்து போராட்டங்கள் நடக்கின்றன. மேற்கொண்டும் பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கிறது அந்த வங்கி. வங்கியின் மேல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மனுதார் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் ஆஜராக இருக்கிறார்.
பிரதமர் மோடிக்கும் தொழிலதிபர் அதானிக்கும் என்ன உறவு என்று கேட்டு பாஜகவுக்கு ராகுல் காந்தி தொல்லை கொடுத்து கொண்டிருக்கும் நிலையில் தேர்தல் பத்திர நன்கொடைகள் பற்றிய விவரங்கள் வெளியாவதை பாஜக விரும்பாதுதான். ஆகையால் அதை தடுக்கும் வகையில் யாராவது நீதிமன்றத்திற்கு செல்ல வாய்ப்புண்டு என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் வேறு யாருக்கும் வாய்ப்பு கொடுக்காமல் பாரத ஸ்டேட் வங்கியே நேரடியாக நீதிமன்றத்திற்கு போய்விட்டது. தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிடுவதற்கு தடை கேட்டு நிறுவனங்களோ தனிப்பட்டவர்களோ நீதிமன்றத்தை நாடுவதை விட சம்பந்தப்பட்ட வங்கியே நீதிமன்றத்தை நாடிவிடுவது சிறந்தது என்ற சிந்தனை எங்கிருந்தோ தோன்றி இருக்கிறது. இன்றைய அதிவேக கணினி யுகத்தில் கணினியின் சேமிப்பில் இருக்கும் விவரங்களை எடுப்பதற்கு நீண்ட நாட்கள் அவகாசம் கேட்கக்கூடிய வங்கியின் அணுகுமுறை அடிப்படையிலேயே சந்தேகத்தை உண்டாக்கி விடுவது இயல்பானதே. தேர்தல் பத்திர விவரங்கள் தனித்தனியாக சேமிப்பில் இருப்பதால் அவற்றை பொருத்தி ஒருங்கிணைப்பதற்கு கால அவகாசம் வேண்டும் என்பது வங்கியின் வாதம். அதை மறுத்து பாஜகவுக்கு ஆதரவாக வங்கி செயல்படுகிறது என்பது காங்கிரஸ் கட்சியின் வாதம். ஜூன் மாத இறுதி வரை அவகாசம் வேண்டுமென்ற பாரத ஸ்டேட் வங்கியின் கோரிக்கைதான் அரசியல் ரீதியில் சந்தேகத்தை அதிகப்படுத்துகிறது. காரணம், இது நாடாளுமன்ற தேர்தல் நேரம். விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. ஜூன் 30ஆம் தேதிக்குள் தேர்தல் நடந்து முடிந்துவிடும் என்பது நிச்சயமான நிலைமை. ஆகையால் தேர்தல் பத்திர நிதி பற்றிய விவரங்கள் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை தவிர்க்கவே பாரத ஸ்டேட் வங்கி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. இதன் பின்னணியில் பாஜக இருக்கிறது என்று அர்த்தம் துணிக்கும் வகையில் ராகுல் காந்தி விமர்சிக்கிறார். பிரதமர் மோடியின் உண்மையான முகம் என்று ராகுல் காந்தி சொல்ல வருவது ஊழல் முகம். ஊழல் முகம் தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக கடைசி கட்ட முயற்சியில் இருக்கிறார் மோடி என்று பாரத ஸ்டேட் வங்கியின் நடவடிக்கைகளை பாஜகவுடன் இணைத்து விமர்சிக்கிறார் ராகுல் காந்தி. பாரத ஸ்டேட் வங்கியின் கால அவகாச கோரிக்கைக்கு நீதிமன்றம் என்ன பதில் சொல்லப் போகிறது என்பது இனி வரும் நாட்களில்தான் தெரிய வரும். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதிலும் நீதிமன்றம் என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதும் இனிமேல்தான் தெரிய வரும். ஆனால் பாரத ஸ்டேட் வங்கியின் கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, தேர்தல் பத்திர விவகாரத்தில் பாஜகவை கடுமையாக விமர்சிக்கத்தான் போகிறது காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சியை எதிர்கொண்டாக வேண்டிய நிலைமையில்தான் பாஜகவும் இருக்கப் போகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, மத்திய அரசின் அக்னிபத் திட்டம் 2 லட்சம் இளைஞர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே.
இராணுவத்துக்கு ஆட்களை தேர்வு செய்ய அக்னிபத் என்ற புதிய திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த போது இந்தியாவின் பல மாநிலங்களில் எதிர்ப்பு எழுந்தது. இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற தயார் நிலையில் இருந்த இளைஞர்களை கொந்தளிக்க செய்தது அக்னிபத் திட்டம். அந்த அக்னிபத் திட்டத்தை விமர்சித்து குடியரசுத் தலைவருக்கு காங்கிரஸ் கட்சியின் தலைமை ஏன் கடிதம் எழுத வேண்டும் என்ற கேள்வி இருக்கிறது இப்போது. உணர்வு பூர்வ வகையில் இளைஞர்களிடம் எதிர்ப்பை உண்டாக்கிய ஒரு திட்டம் அக்னிபத். அதை சரியாக தேர்தல் நேரத்தில் கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறது காங்கிரஸ் என்பதை பதிலாக தரலாம். குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியதால் அக்னிபத் திட்டம் பற்றிய காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு இளைஞர்களுக்கு உணர்த்தப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி அமைத்தால் அக்னிபத் திட்டம் ரத்து செய்யப்படும் என்பது தெளிவாக புரிந்து கொள்ளப்படும் வகையில் கடிதம் எழுதுவது, பிரச்சார கூட்டத்தில் பேசுவது என்று செயலாற்றுகிறது காங்கிரஸ். அக்னிபத் திட்டத்தின் கீழ் ஒருவர் 4 ஆண்டுகள் மட்டுமே இராணுவத்தில் பணியாற்ற முடியும். 4 வருடங்களுக்கு பிறகு பணியில் சேர்க்கப்பட்ட மொத்த வீரர்களில் 25% மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு மேற்கொண்டு 15 வருடங்களுக்கு இராணுவத்தில் பணியாற்ற அனுமதிக்கப்படுவார்கள். அந்த 25% பேர் யார் என்பதை தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாது. தகுதியின் அடிப்படையில் அவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்ற வார்த்தை பிரயோகம் நிபந்தனையில் இருக்கிறது. 4 ஆண்டுகளின் முடிவில் 75% வீரர்கள் பணியிலிருந்து விடுபடுவார்கள் என்பது நிச்சயம். அவர்களுக்கு ஓய்வூதியம் போன்ற சலுகைகளும் கிடையாது. வாழ்க்கை உத்தரவாதத்திற்கு அவர்கள் வேறு வேலை தேடிக்கொள்ள வேண்டியதுதான். இது போன்ற காரணங்கள் இராணுவத்தில் சேர வேண்டும் என்ற கனவில் இருந்த இளைஞர்களிடம் விரக்தி மனப்பான்மையை உண்டாக்கியது. அதன் காரணமாக போராட தொடங்கினார்கள். போராட்டம் வன்முறையாக மாறியது. பொது சொத்துக்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இதன் தாக்கம் அதிகமாக இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அக்னிபத் திட்டம் திரும்ப பெறப்படும் வாய்ப்பு இல்லை என்று உணர்ந்ததும் போராட்டம் தணிந்தது. என்றாலும் இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற பழைய நடைமுறை வேண்டுமென்று விரும்பும் இளைஞர்களிடம் அந்த ஆசை உறங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை காங்கிரஸ் கட்சி உணர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அக்னிபத் திட்டம் ரத்து செய்யப்பட்டு பழைய நடைமுறையில் இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பு செய்யப்படும் என்பதை சொல்கிறது காங்கிரஸ். இதை ராகுல் காந்தியும் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார். பீகார் மாநிலத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அக்னிபத் திட்டம் பற்றி பேசினார் ராகுல் காந்தி. மல்லிகார்ஜுன கார்கே குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியதை போன்றே அக்னிபத் என்பது இளைஞர்களுக்கு விதிக்கப்பட்ட அநீதி என்றார் ராகுல் காந்தி. அக்னிபத் திட்டத்தை அறிமுகம் செய்தபோது அதை நியாயப்படுத்தி பேசிய பாஜக இன்று காங்கிரஸ் கட்சியின் அக்னிபத் பற்றிய விமர்சனங்களுக்கு பெரிய அளவில் எதிர்வினையாற்றாமல் அமைதி காக்கிறது. அமைதியில் அர்த்தமும் இருக்கிறது. எந்த விஷயத்தில் எதிர்வினையாற்ற வேண்டும் என்பது பாஜகவுக்கு தெரியும்.
ஆக மொத்தத்தில் தேர்தல் பத்திர விவகாரமும் அக்னிபத் விவகாரமும் தங்களுக்கு உதவும் என்று காங்கிரஸ் நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் இரண்டு விவகாரங்களையும் சமாளிக்க வேண்டிய நிலையில் இன்று இருக்கிறது பாஜக. நன்றி, வணக்கம்.